ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதுனால தான் என் பிள்ளை நல்லா இருக்கிறான் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டனால தான் என் வாழ்க்கையில் மாற்றம் வந்தது, என் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு இந்த ஐயப்பன் சாமி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்கள நம்ம பார்க்க முடியும். அதனால தான் வந்து அதோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. காரணம் என்னென்னா, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதுனால இல்லை, மாலை போடும்போது கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகள், மாமிசம் உண்ணக்கூடாது, காலையில் எழுந்திருக்கணும், 3-4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும், குளிக்கணும், ஏதாவது சடங்குகளை செய்யணும், அப்புறம் வந்து கவிச்சு இறைச்சி சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, அப்புறம் வந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, அப்புறம் செருப்பு போடக்கூடாது, அப்புறம் யூனிஃபார்ம் போடணும், அந்த கருப்பு ட்ரெஸ்ஸு போடணும். இப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வராங்க. ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறாங்க ஒரு மாதம். அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதற்கு மன உறுதி தேவை. கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதால் அவர்களுக்கு மன உறுதி ஏற்படுகிறது. அப்புறம் அந்த ஒரு மாதம்தான். அப்புறம் வருஷந்தோறும் அப்புறம் பழையபடிக்கு அவங்க மாறுறாங்க. இருந்தாலும் அந்த ஒரு மாத கட்டுப்பாடு அவர்கள் வாழ்வில் ஒரு வேற ஒரு உலகத்தை உணர்த்துது. வேற ஒரு உலகம் இருக்கிறது, கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்துகிறது. இருந்தாலும் பழையபடி பழைய குருடி களை தரடின்ற மாதிரி பழையபடி அவங்க ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்க. இருந்தாலும் அந்த கட்டுப்பாடுகள் மீது அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. அப்போ திரும்பவும் அதே வருஷா வருஷம் மாலை போடுறாங்க. மாலை போடும்போது திரும்பவும் அதே கட்டுப்பாடுகள், அதிகாலையில் எழுந்திருக்கிறது, குளிக்கிறது, அப்புறம் வந்து இறைச்சி சாப்பிடாமல் இருக்கிறது, மது அருந்தாமல் இருக்கிறது, சிகரெட் பிடிக்காமல் இருக்கிறது, செருப்பு போடாமல் இருக்கிறது, கெட்ட வார்த்தை போடாமல் இருக்கிறது, தவறான செயல்கள் எதுவும் செய்யாமல் இருக்க முயற்சி செய்வது, இது போன்ற கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். வருஷா வருஷம் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் மரியாதை கொடுக்குறாங்க, சாமி சாமின்னு மரியாதை கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அப்புறம் அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாலே அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வந்துடுது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடுது. அதாவது நம்ம இந்த ட்ரெஸ் போட்டிருக்கோம், அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி, அதன் வாயிலாக அவங்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாடு, ஏனதானு இல்லாமல் ஒரு சுய கட்டுப்பாடு வருது. அப்போது அவங்க இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஐயப்பன் சாமி தான், ஐயப்பன் சாமி தான் காரணம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஐயப்பன் சாமி கிடையாது. ஐயப்பன் சாமி பேரால் நீ பண்ணிக்கிட்ட கட்டுப்பாடுகள் தான் உனது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உன்னை பற்றியே உனக்கு ஒரு சுயமரியாதை ஏற்படுத்துது. அந்த ஐயப்பன் கோயில் சார்பாக நீ மாலை போட்டனால அதன் சார்பாக அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற. அந்த கட்டுப்பாடுகள் தான் உனக்கு உன்னால் மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிற, சிகரெட் பிடிக்காமல் இருக்கிற, மது அருந்தாமல் இருக்கிற, செருப்பு போடாமல் இருக்கிற, இதெல்லாம் உன்னால் ஏற்கனவே நீ முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த. உன்னால் என்னாலலாம் சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியாது, என்னாலலாம் மது அருந்தாமல் இருக்க முடியாது, என்னால் மாமிசம் சாப்பிடாமல் இருக்க முடியாது, என்னால் வந்து கெட்ட வார்த்தை போடாமல் இருக்க முடியாது, என்னால் அதிகாலையிலலாம் எழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த, என்னாலலாம் செருப்பு போடாமலாம் நடக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த உன்கிட்டயே இல்லை உன்னால் முடியும் அப்படின்னு உனக்கே நிரூபிக்கிற ஒரு வாய்ப்பாக நீ இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும்போது நீ கடைபிடிக்கின்ற கட்டுப்பாடுகள் உனக்கு அது உன்னை உணர்த்துகிறது. உன்னால் முடியும்னு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்கிற அந்த தன்னம்பிக்கையை உனக்கு ஏற்படுத்துகிறார் அந்த கட்டுப்பாடுகள் தானே தவிர, நீ மனசுக்குள்ளே இந்த சாமிக்கு பயந்துக்கிட்டு நீ அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற, அந்த கட்டுப்பாடுகளை நீ கடைபிடிக்கிற. அதனால் வந்து உனக்கு ஏற்பட்ட மனமாற்றத்திற்கு, உனக்கு ஏற்பட்ட சுய மரியாதைக்கு, வெளியில் ஒன்று மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நீ அந்த கட்டுப்பாடுகளை, நீ வந்து கட்டுப்பாடு, நீ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எந்த கட்டுப்பாடுகளுமே கடைபிடிக்கலன்னு வச்சுக்கியா, உனக்கே உன் மேலே மரியாதை இருக்குது, மற்றவங்களுக்கும் உன் மேலே மரியாதை இருக்குது, அந்த மரியாதை இருக்குது. அதனால் நீ அந்த ட்ரெஸ் மட்டும் போட்டால் மட்டும் போதாது, அல்லது ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு நீ ஐயப்பன் கோயிலை போய் கும்பிட்டுட்டு வந்துட்டாலே உனக்கு யாரும் மரியாதை கொடுத்துட மாட்டாங்க. எதனால் உனக்கு மரியாதை கிடைக்குது? உன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்துக்கு என்ன காரணம்னா, நீ கடைபிடிக்கின்ற அந்த கட்டுப்பாடுகள் தான். அந்த கட்டுப்பாடுகள் தான் உனக்கு, நீ மாலை போட்டதால் என் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றம் ஏற்பட்டதுன்னு நீ சொல்கிறல, அந்த மாற்றத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா அந்த கட்டுப்பாடுகள் தான். அந்த கட்டுப்பாடுகள் தான் உனது மாற்றத்துக்கு சொந்தக்காரர். மற்றபடி நீ ஐயப்பன் கோயில் கிடையாது. ஐயப்பன் கோயிலுக்கு நீ மாலை போடுறப்பா, அந்த ட்ரெஸ்ஸை கூட போடுற, ஆனால் எந்த கட்டுப்பாடுமே நீ கடைபிடிக்கலன்னு வச்சுக்கோ. மாமிசம் சாப்பிட்ற, காலையில் எழுந்திருக்கிற கிடையாது, தண்ணி அடிக்கிற, எப்போதும் போல் ஜாலியாக நல்ல கெட்ட வார்த்தை போட்டுக்கிட்டு இருக்கிற, அப்படி இருக்குன்னு எப்போதும் போலே தான் இருக்கிற. ஆனால் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர அப்படின்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, உன் மேலே உனக்கு மரியாதை வராது. அப்போ அந்த கட்டுப்பாடுகள் தான் உனக்கு மரியாதை. நீ அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது தான் உனக்கே உன் வீட்டில் மரியாதை கிடைக்குது, அப்புறம் உனக்கு உன் மேலே மரியாதை கிடைக்குது, மற்றவங்களும் உன்னை மரியாதை மதிக்கிறாங்க. அதனால் வந்து நீ உனது வாழ்வில் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டனால உனது வாழ்வில் ஏற்பட்ட அந்த மாற்றத்துக்கு காரணம் ஐயப்பன் சாமி கிடையாது, அந்த கட்டுப்பாடுகள் தான். அதனால் நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடாமல் நீ அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு பாரு. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடலப்பா, நீ அப்படி போடாமலே நீ அதிகாலையில் எழுந்துரு, மாமிசம் சாப்பிடாத, சிகரெட் பிடிக்காத, மருந்து அருந்தாத, கெட்ட வார்த்தை போடாத, அதிகாலையில் எழுந்திருக்கணும், இதெல்லாம் நீ கடைபிடிச்சாலே நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடாமலே உனக்கு அந்த மரியாதை கிடைக்கும். அந்த மரியாதையை நீ உன்னிடத்தில் உணர்வாய். உனது வாழ்வில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். உனது வீட்டிலே உன்னை மதிப்பாங்க. ஏன்னா எதனால் அப்படின்னா உனக்கு கட்டுப்பாடு. அதுக்காக அதனால் நீ ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதற்கு நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதற்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க தான் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ நிறைய பேர் வந்து கட்டுப்பாட்டோடு தான் வாழ்கிறாங்க. நிறைய பேர் அதோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறாங்க, டெய்லி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, பார்த்து பார்த்து சாப்பிட்றாங்க, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடக்கூடாது பார்த்து பார்த்து சாப்பிட்றாங்க, சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது உடம்பு கேடுன்னு நினைக்கிறாங்க, மது அருந்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது உடம்பு கேடு, இந்த மாதிரி டாஸ்மார்க் சாராயத்தெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது உடம்பு கேடுன்னு நினைக்கிறாங்க, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இப்படி மாமிசம் உண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. என்ன அவங்க வந்து யூனிஃபார்ம் போடல, உங்களை மாதிரி ஒரு கருப்பு ட்ரெஸ் போடல, அதனால் அவங்களும் அதே மரியாதை, நீங்கள் என்ன மரியாதையை நினைக்கிறீங்களோ அவங்களும் அதே மரியாதையை உணர்கிறார்கள். கட்டுப்பாடுகளுக்குள்ளே போயிட்டாலே நீ அதுக்கு உனக்கு ஒரு கடவுள் தேவையில்லை. கடவுளின் பேரால் நீ உன்னை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. கட்டுப்படுத்துகிறதுக்கு என்ன நோக்கம்னா, நல்லாயிருக்கும் வாழ்க்கை, நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கையில் ஒரு மரியாதை கிடைக்கும், நம்ம மேலே நமக்கு தன்னம்பிக்கை கூடும், மன உறுதி அதிகரிக்கும், நம்மளால் முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே நமக்கு நிரூபிக்கிற ஒரு வாய்ப்பாக அந்த கட்டுப்பாடுகள் நமக்கு உணர்த்தும். அதனால் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு ஐயப்பன் இது வந்து என்னென்னா நிலவை காட்டி சோறு ஊட்டுறது தான். நிலவை காட்டி இந்த மாதிரி ஐயப்பன் கோயிலை காட்டி உன்னை ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க செய்வது. ஏற்கனவே உனக்கு மூட நம்பிக்கைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடவுள் நம்பிக்கை என்கிற அந்த மூட நம்பிக்கையெல்லாம் உனக்கு இருக்குது. அப்படிங்கும்போது அதை காட்டியாவது உன்னை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, எப்படி உன்னை கட்டுப்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்தில் ஒரு வாட்டி தானே, வாழ்நாள் வருஷம் முழுக்க நீ கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னா எத்தனை பேரால் அது முடியும்? ஆனால் வந்து வருஷந்தோறும் ஒரு மாதம் இது போன்ற கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் வந்து அதுக்கு வருஷத்தில் ஒரு மாதம் இது போன்ற கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும்போது ஐயப்பன் சுவாமி அப்படிங்கிற பேரில் நீ ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும்போது கண்டிப்பாக அது உனது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்கு காரணம் ஒருவேளை நீ உனக்கு கடவுள் நம்பிக்கை இருப்பதால் கடவுள் நம்பிக்கை பேரில் தான் நீ இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற. அதனால் நீ அந்த கடவுளுக்கே நீ அந்த உனது மாற்றத்திற்கான காரணத்தை அந்த கடவுளுக்கே நீ சமர்ப்பித்து விடலாம். ஆனால் வந்து கடவுள் நம்பிக்கை இருந்தால் தான் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க முடியும் அப்படின்னு அவசியம் இல்லை, அது தேவையில்லை. கடவுள் நம்பிக்கையோட கட்டுப்பாடுகளை உனது முயற்சிக்கு நீ தான் காரணம். ஏன் உன்னுடைய மாற்றத்துக்கு நீ கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறதுனால உனது வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு அதன் பலனை எதுக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்குற? எதுக்கு ஐயப்பன் சாமி கிட்ட கொடுக்குற? எதுக்கு ஐயப்பன்கிட்ட கொண்டு கொடுக்குற? உன்னுடைய கட்டுப்பாடுகள் அது உன்னால் ஏற்பட்டது, அந்த முயற்சியின் பலனை நீயே எடுத்துக்கோ, என்னால் தான் எனது வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றத்திற்கான காரணம் நீ தான் அப்படின்னு நீ சொல்லிட்டு போ. எதுக்கு உனது முயற்சி, உனது உழைப்பு, உனது கட்டுப்பாடு, உனக்கு ஏற்பட்ட வலி, அதற்கு எதுக்கு இன்னொருத்தர் சொந்தம் கொண்டாட வைக்கிற? அதனால் எந்த வித ஒரு அதான் இன்னொரு இந்த மாதிரி கடவுள்கள் தான் எனது வளர்ச்சிக்கு மாற்றத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி உனது முயற்சியின் பலனை இன்னொருத்தருக்கு கொடுக்காதீங்க. கடவுள்களே தேவை, இந்த மாதிரி கடவுள்களே மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட இந்த மாதிரி கடவுள்களே நமக்கு தேவையில்லை. இவங்கெல்லாம் இல்லாமலே நம்ம கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கலாம். அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஏன் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும்? ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது? ஏன் மீன் சாப்பிடக்கூடாது? ஏன் முட்டை சாப்பிடக்கூடாது? ஏன் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும்? அதிகாலையில் எழுந்திருக்கு நீ வந்து ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணுங்கிற அவசியம் கிடையாது. அதிகாலையில் நிறைய பேர், நான் கூட தான் ஐயப்பன், நான் கூட தான் வந்து காலையில் எழுந்திருக்கிறேன். நான் மாலை போட்டுக்கிட்டா இருக்கேன். நான் ஏன் எழுந்திருக்கணும்? அதுக்கு நிறைய அறிவியல் காரணங்கள் இருக்குது. அதிகாலையில் எழுந்திருக்கணுங்கிறதுக்கு அறிவியல் காரணங்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து கடவுளின் பேரில் தான் இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அப்படி கடைபிடிக்கிறதுனால என்ன ஆபத்துன்னா, இந்த மாதிரி கடவுளின் பேரால் கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சிட்டு அதனால தான் என் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட்டது, அதனால் இந்த மாற்றத்திற்கு காரணம் ஐயப்பன் கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு மூட நம்பிக்கை இங்கே பரப்புறல்ல, அதுதான் வந்து அந்த மூட நம்பிக்கை இங்கே வந்து பரப்புகிறாங்க. அது வந்து தேவையில்லை. அது வந்து சுய கட்டுப்பாடு அவங்கவுங்களே அப்போது அப்படின்னா அந்த கட்டுப்பாடுகள் வந்து ஒரு கடவுளின் பெயரில் தான் சாத்தியம் அப்படிங்கிற நம்பிக்கையை மக்கள் மத்தியில் பரப்புகிறாங்க. அது தேவையில்லை. அதனால் வந்து இதனால் தேவையில்லாத செலவு, வருஷத்தில் ஒரு வாட்டி செலவு, வருஷத்தில் ஒரு வாட்டி வேணால் அந்த கோயிலை வேணால் அந்த மலையை வேணால் பார்த்துட்டு வரலாம் ஒரு சுற்றுலாத்தலமாக நினச்சிட்டு. வருஷந்தோறும் நீ போகிற அப்படின்னா அதுக்கு ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா செலவாகும். 10 வருஷத்தில் 50,000 செலவாகும். அப்புறம் பிள்ளைகளையும் கூப்பிட்டு போனால் அதுக்கு ஒரு செலவாகும். எதுக்கு தேவையில்லாத செலவு? தேவையில்லாமல் நேரம் வேறு வேஸ்ட்டாக போகும். அதிகாலையில் எழுந்திரிச்சு ஏதாவது பூஜை பண்ணுறது, அப்புறம் ஏதோ ஒரு அதெல்லாம் நேரம் வேஸ்ட்டு தானே. அதனால் இதையெல்லாம் கடவுளின் பேரால் தான் நீ கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ இந்த கட்டுப்பாடுகளை மட்டும் தனியாக கடைபிடித்தாலே சும்மா உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக அந்த முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு வருடம் முழுக்கும் கடைபிடிக்கணும். நீ மாதத்தில் ஒரு நாள் மட்டுமே வருடத்தில் ஒரு மாதம் மட்டுமே கடைபிடிப்பது வந்து சிறப்பு கிடையாது. கட்டுப்பாடுனா அது வருடம் முழுக்க கடைபிடிக்கணும், வாழ்நாள் முழுதும் கடைபிடிக்கணும். அதுதான் கஷ்டம். அதுதான் வந்து அப்போ வந்து நீ வந்து கட்டுப்பாடுகள் மீது உனக்கு ஒரு ஆசை இருக்குது. அது அந்த ஆசையை என்ன பண்ணுற, கடவுளின் பேரால் நீ கடைபிடிக்கும்போது வருடத்தில் ஒரு மாதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீ அதை கடைபிடிக்கிற. ஆனால் ஒரு சுய பொறுப்புணர்ச்சியின் காரணமாக கடவுளை காரணம் காட்டாமல் நீ ஒரு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும்னா வருடத்தில் ஒரு மாதம் மட்டும் கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும் போதாது, வாழ்நாள் முழுதும் கடைபிடிக்கணும். அப்போ பார்த்தீங்களா, ஒரு கடவுளை கடந்து வரும்போது இந்த கடவுள் சார்ந்த மூட நம்பிக்கைகளை கடந்து வந்து நீ ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதாக இருந்தால் அது இன்னும் கஷ்டம். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீ வந்து ஒரு கடவுளை காரணம் காட்டி, ஒரு ஐயப்பன் கோயிலை காரணம் காட்டி நீ வந்து கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி தான் கடைபிடிப்ப. அது ஒரு 20 நாள் 10 நாள் தான் கடைபிடிப்ப. அதை தாண்டி கட்டுப்பாடுகள் ஒரு மனித வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு உணர்ந்து நீ அதை வந்து எந்த ஒரு கடவுளின் பெயராலும் கடைபிடிக்காமல் உனது சுய பொறுப்புணர்ச்சியின் காரணமாக சுய முன்னேற்றத்தை காரணம் காட்டி நீ அதை கடைபிடிக்கும்போது வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கணும், வருடம் முழுவதும் கடைபிடிக்கணும். அது இன்னும் கஷ்டம். அப்போ நீ என்ன பண்ணணும், அந்த கடவுள் நம்பிக்கையை கடந்து வரணும். கடவுள் நம்பிக்கையை கடந்து வந்தால் தான், அந்த மூட நம்பிக்கைகளை கடந்து வந்தால் தான் நீ வந்து வாழ்நாள் முழுவதும் அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்து உனது வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதில் அதுக்கு பொறுப்பு நீ தான் ஆகுவ. நீ தான் உன்னுடைய முன்னேற்றத்துக்கு நீ தான் காரணம். ஏன்னா நீ அந்த கட்டுப்பாடுகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கிற அப்படிங்கும்போது நீ தான் காரணம் அப்படின்ட்டு அதனால் வந்து கடவுள் நம்பிக்கைகள்னால நீ கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதால் உனக்கு ஏற்படுகிற மாற்றம் என்பது அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற அந்த ஒரு மாதம்தான். அந்த ஒரு மாதத்துக்கு தான் உனக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அத்த உடனே வந்து அவங்க மாமிசம் சாப்பிட ஆரம்பிச்சு கோயிலுக்கு போயிட்டு அங்கே மாலை போட்டு எல்லாம் முடிஞ்சு பூஜைலாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உடனே வந்து கவிச்சு சாப்பிட இறைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, மாமிசம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உனக்கு மாற்றம் வந்து கடவுளின் பேரால் நீ ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடித்த அதனால் ஏற்பட்ட மாற்றம், அதனால் ஏற்பட்ட ஒரு பலன், அது எல்லாமே ஒரு மாதம்தான் அல்லது 20 நாள் தான். அதுவே நீ வந்து கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க நமக்கு கடவுள் தேவையில்லை. கட்டுப்பாடுகள் நமது வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறது, மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, வளர்ச்சியை கொடுக்கிறது, சுய மரியாதையை கொடுக்கிறது, சுயமரியாதையை கொடுக்கிறது, குடும்பத்தில் ஒரு மரியாதையை கொடுக்கிறது, குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துகிறது, மற்றவங்களும் மதிக்கிறாங்க அப்படின்னா அதை நீ வாழ்நாள் முழுதும் கடைபிடிக்கணும். அதெல்லாம் உனக்கு வாழ்நாள் முழுதும் தேவை. மற்றவங்க மதிக்கிறது, உன்னை நீயே மதிக்கிறது, உனது வாழ்வில் முன்னேற்றம், உன் குடும்பத்தில் ஒரு அமைதி, இது எல்லாமே உனக்கு வாழ்நாள் முழுதும் தேவை. வருடத்தில் ஒரு மாதம் மட்டும்தான் தேவையா? அப்போ அதனால் நீ இந்த கடவுள் நம்பிக்கைகளை கடந்து வந்து உனக்கு ஏற்பட்ட அந்த மாற்றத்தை உனது வாழ்வில் நிரந்தரமாக்க வேண்டும். வாழ்நாள் முழுதும் அதை கடைபிடிக்கணும். அப்போ நீ அதை கடவுள் நம்பிக்கை கடந்து வா. கடந்து வரும்போது இது கடவுள் நம்பிக்கை காரணம் காட்டி தான் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது இல்லாமலே கடைபிடிப்பது இன்னும் கஷ்டம். கடவுள் நம்பிக்கை காரணம் காட்டி காட்டாமல் ஒரு கட்டுப்பாடுகளை, கடவுள் நம்பிக்கை காரணம் காட்டாமல் நீயா ஒரு கட்டுப்பாடுகளை நீ கடைபிடிப்பது என்பது இன்னும் பல மடங்கு பல மடங்கு கஷ்டம், இன்னும் கடினமானது. வாழ்நாள் முழுதும் கடைபிடிக்கணும். அப்போ தான் அதுதான் பகுத்தறிவு சார்ந்த கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடுகளையும் பாருங்கள், மூட நம்பிக்கைகள் வந்து பயன்படுத்தி கொள்கிறது. இந்த மாதிரி கடவுளின் பேரில் கட்டுப்பாடுகளை வைத்து அந்த கட்டுப்பாடுகள் மூலமாக ஏற்படுகிற பலனை அந்த கடவுளுக்கு காணிக்கையாக்குகின்றனர். அந்த பலனுக்கு காரணம் என்பதை கடவுள் தான் காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மூட நம்பிக்கைகள் வந்து ஒரு அறிவியலை எப்படி பயன்படுத்துகிறது, பயன்படுத்தி தன்னை வளர்த்து கொள்கிறது, அதைத்தான் இது காட்டுது. ஐயப்பன் கோயிலுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை, அந்த சாமி நம்பிக்கைங்கிறது ஒரு மூட நம்பிக்கைன்னா அந்த மூட நம்பிக்கை என்பது எப்படி தன்னை வளர்த்து கொள்கிறது பாருங்கள். ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க சொல்கிறது. அதிகாலையில் எழுந்துரு, மாமிசம் சாப்பிடாத, செருப்பு போடாத, இப்படியெல்லாம் கெட்ட வார்த்தை போடாத, இப்படி கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க சொல்லுது ஒரு மாதம். அதன் மூலம் அவர்கள் நன்மை அடைகிறார்கள். அந்த நன்மைக்கு காரணம் இந்த சாமி தான் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மூட நம்பிக்கையை வந்து தன்னை வளர்த்து கொள்ள அறிவியலை பயன்படுத்திக் கொள்கிறது. அது கட்டுப்பாடுகள் என்பது அறிவியல், அறிவியல்னா அறிவியலை பயன்படுத்திக் கொள்கிறது. பயன்படுத்தி தன்னை வளர்த்து கொள்கிறது. ஒரு மாதம்தான், அப்புறம் அவங்க பழையபடி பழைய மாதிரி வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதில் கட்டுப்பாடுகள் என்பது நமக்கு வாழ்நாள் முழுதும் தேவை, வாழ்நாள் முழுதும் கடைபிடிக்கணும். ஒரு நாள் விட்டாலும் அதோடைய பலனை நம்ம இழந்துருவோம். கட்டுப்பாடுகளை இன்றைக்கி கடைபிடிச்சா இன்றைக்கி பலன், நாளைக்கு விட்டுட்டோம்னா நாளைக்கு நமக்கு வந்து கேடு தான் வந்து சேரும். அதனால் வாழ்நாள் முழுதும் நம்ம கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம வந்து கடவுள் நம்பிக்கை கடந்து நாம் அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க பழக வேண்டும். கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கைகளை காரணம் காட்டி ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் அது நிரந்தரமாக நிற்காது. அதான் இந்த ஒரு மாதம் தான் அந்த விரதம், அந்த ஒரு மாதம் தான் அவங்க கட்டுப்பாடு கடைபிடிக்க சொல்லுவாங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு மீண்டும் அந்த கட்டுப்பாடுகளை பறக்க விட்டு விடுவார்கள். அதனால தான் கடவுள் அதான் மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் அது உனக்கு சொந்தமாகாது என்பதற்கு இதைவிட மிகச்சிறந்த உதாரணம் உனக்கு கிடையவே கிடையாது. மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு நீ ஒரு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும்னா அது வருஷத்தில் ஒரு வாட்டி தான் நீ கட்டுப்பாடுகளை கடைபிடிப்ப. அப்புறம் போயிட்டு வந்த பிறகு எப்படா போயிட்டு வரோம், அப்புறம் வந்து பழையபடி பழைய வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தில் வந்து திரும்பவும் வந்து அப்படி இறைச்சி சாப்பிட்றது, மாமிசம் சாப்பிட்றது, தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, கெட்ட வார்த்தை போடுறதுன்னு பழைய வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கட்டுப்பாடுகளை மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு நீங்கள் கடைபிடிக்கக்கூடாது என்பதற்கு இதை விட மிகச்சிறந்த உதாரணம் கிடையாது. அதனால் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதற்கான நோக்கம் என்ன, என்ன காரணம், ஏன் அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும்? கடவுளை சார்ந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் நம்முடைய சுய முன்னேற்றத்திற்காக இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் பொழுது அது வாழ்நாள் முழுவதும் நமக்கு அவசியம் அப்படிங்கும்போது தான் அது வந்து நமக்கு சொந்தமாக மாறுகிறது. வாழ்வில் அதை நிரந்தரமாக்கும். அந்த கட்டுப்பாடுகளை நமது வாழ்வில் நிரந்தரமான ஒரு நடைமுறையாக மாற்றி அதன் மூலம் நிரந்தரமாக வாழ்நாள் முழுவதும் பயனை பெற முடியும். அதனால தான் மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் அது எப்போவும் நம்மளுக்கு சொந்தமாக இருக்காது. சரியான காரணம் இருக்கணும். ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதற்கு சரியான காரணத்தை சொல்லணும். சொன்னால் தான் அந்த மனசு வந்து அதை தொடர்ந்து கடைபிடிக்கும்.